Start camera, rolling sir, action. இந்த ஒரு வார்த்தைக்காக நாற்பத்தி ரெண்டு வருஷமாக ஒருத்தன் பசி, பட்டி, கிண்டல், கேலி, நக்கல், அவமானம், நம்பிக்கை துரோகம் எவ்வளவும் தாண்டி விகடனில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கேன்னா சினிமாவை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன். செல்லத்துரை மாதிரி கேரக்டரெல்லாம் உருவாக்குறதுக்கு அவரும் ஒரு செல்லத்துறையாக இருக்கணும். செல்லத்துறையை உருவாக்குறதுக்கு அவரும் ஒரு செல்லத்துரை. அப்படி இருந்தால் தான் செல்லத்துரை மாதிரி ஒரு கேரக்டரை உருவாக்க முடியும். பாசமலர், பிளாக் அண்ட் ஒயிட், அந்த படம் பார்த்துட்டு இன்னி வரைக்கும் நான் அழுதுட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் அழுதுருவேன். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் எடுக்கும்போது இவர் ஆரூர்தாஸ் சொல்லிட்டாரு. ஆரூர்தாஸ் எல்லாருமே ரெண்டு நாள் தூங்காமல் வரணுன்ட்டாங்க. ரெண்டு நாள் சிவாஜியும் பத்ம சாவித்ரியும் தூங்காமல் வந்திருக்காங்க. கிளைமேக்ஸ் எடுக்கிறாங்க, ஆக்ஷன் சொல்லிட்டாரு, நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு சிவாஜி சார். கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு அப்படின்னு சாவித்ரி அண்ணான்னு கத்திக்கிட்டு அண்ணன் பேரில் விழுந்து சாவுறாங்க. ஃபிலிம் ஓடிக்கிட்டே கிடக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு குரல் கேட்குது, டேய் பீம் கட் பண்ணுறா கட் பண்ணுறா அப்படின்னு. ஏன்னா பீம் சிங் அழுதுட்டு இருக்காரு, சாவித்ரி ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க, இவர் கட் சொல்லல, ஃபிலிம் பாட்டு ஓடிட்டு இருக்கு. அதுக்கு ஈக்குவலான ஒரு கிளைமேக்ஸு இந்த படம். பாசமலருக்கு நான் எப்படி அழுதேனோ அதே மாதிரி இந்த படத்துக்கு நான் அழுதேன். அதுக்கு காரணம் அந்த நடிப்பு ராட்சசி மானஸ்வி. சாவித்திரி எப்படி அண்ணான்னு கூப்பிட்டாங்களோ அதே மாதிரி இவங்களும் மானஸ்வி அண்ணாங்கிற ஒரு வார்த்தை. அதில் தங்கச்சிக்காக அண்ணன் உயிரை விட்டான், இல்லை தங்கச்சிக்காக அண்ணன் கிட்னியை கொடுத்து காப்பாற்றினான். அதனால் பாசமலர் பிளாக் அண்ட் ஒயிட்டு, இது இன்னொரு பாசமலர் கலர். நன்றி.